வணக்கம். விஷா செய்திகளுக்காக சுகுமார். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பேரம்பாக்கம் பகுதியில் வசிக்கும் ஆனந்தன் திலகவதி அவர்களின் இருபத்தைந்தாம் ஆண்டு திருமண நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மப்பேடு அடுத்த கோவிந்தமேடு பகுதியில் அமைந்துள்ள அபேரா முதியோர் இல்லத்தில் இருபத்தைந்தாம் ஆண்டு திருமண நாளில் வேட்டி சேலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. அபேரா முதியோர் இல்லத்தில் ஆனந்தன் திலகவதி, குமார், கலா, முனுசாமி, சுகுணா, கனிஷ்கர், அமர்நாத் குடும்பத்தினரை வாழ்த்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் ஈசன், கடம்பத்தூர் ஒன்றிய பொருளாளர் ரமேஷ், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் புருஷோத்தமன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை எழிலரசன், குமாரச்சேரி முகாம் செயலாளர் சக்தி, பேரம்பாக்கம் ஆட்டோ சங்க தலைவர் மதி மற்றும் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.